இப்போ நான் இப்போ வந்து ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பணம் போட்டிருக்கேன். இப்போ அந்த பணத்தை எடுத்து அப்ப நான் பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கிற ஸ்டாக்ஸ்ல போடவா? சார், ஒருவர் எந்த வயசுல முதலீட்டை தொடங்கணும்?
In this period.
Sovereign gold bond பத்தி பேசும்போது ஒரு வார்த்தை கோல்ட் பீஸ் பத்தியும் சொன்னீங்க. அதுக்கும் ஏதோ ஒரு கேப் கொண்டு வந்துருவாங்களோ? ஃபர்ஸ்ட் 10 லேக்கை எப்படி சேர்த்துறது?
என்னை பொறுத்த வரைக்கும்
சார், உங்களை வச்சு நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு வந்து உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன்.
நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு கேள்விகள் பிளஸ் பர்சனல் ஃபினான்ஸ் பத்தியும் நம்ம சார்ட்ட கேட்டு நிறைய விளக்கங்களை பெறலாம். சார், ஒருவர் எந்த வயசுல முதலீட்டை தொடங்கணும்? இப்போ என் ஃப்ரெண்டு வந்து அவங்க ஒய்ஃப் கன்சீவ் ஆன நாள்ல இருந்தே நிஃப்டி 50ல இருந்து நிஃப்டி 50ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு.
நான் அதுக்கும் முன்னாடியிலேருந்து ஆரம்பி. என்னை பொறுத்த வரைக்கும் 18ல் நீங்கள் ஆரம்பிக்கணும். ஏன்னா 18ல் நம்ம ஊரில் பேன் கார்டு அன்றைக்கி தான் கொடுக்குறான். அதுக்கு முன்னாடி மைனர் பேன் கார்டை வச்சு நீங்கள் டிமேட் திறக்கிறதுலாம் கஷ்டம்.
நோ சார், நான் என் கேள்வி 18ல நீங்க ஆரம்பிக்கணும்னு சொல்றீங்க. என் ஃப்ரெண்ட் என்ன பண்றாரு, அவர் பையனுக்காக
அப்போ நீ பண்ணுறதே உன் பையனுக்காக தானே.
ம்
So that is doesn't count.
ம் ம் individually.
When do you start?
okay.
Individually, when do you start? Then you keep adding.
ம் ம்
When do you start? Long before you get married. So even before you go to college, if you start, it is better. நீங்கள் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிக்கிறது பெட்டர். பஃபட் 11 வயசில் ஆரம்பித்தார்.
ம்
சாஸ்வத் 10 வயசில் ஆரம்பித்தான்.
ம்
So that is the correct time. எனக்கு ஒரு பையன் இருக்கான், பார்த்துருப்பீங்க டிவியில், என்னோட யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இன்டர்ன் பண்ண போகிறான், நீங்கள் பார்ப்பீங்க. 12th முடிச்சிட்டான். அவன் 9th 8த்துலேருந்து பண்ணிகிட்ருக்கான். அவங்க அப்பாவோட என்டையர் போர்ட்ஃபோலியோ ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கான். So you should start by the time you are about 10 or 11.
okay Okay. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போதே அவங்க அதுக்கு அவங்க அப்பாவோ அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா that's way before.
See, அதெல்லாம் முன்னாடி that is நீ 18 வயசுலேயே ஆரம்பிச்சிட்டா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே you will be a millionaire. Your son will be a millionaire before he conceives.
Okay, fine.
ரைட்டா? நீ பொண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடியே உன்கிட்ட 1 கோடி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் என்ன கன்சீவ்?
அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்ட் தான் அவர் பண்றது. அதுவே லேட்டுன்றீங்க.
ஈஸ்வர லேட்டுங்கிற. நீ வந்து 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து you should be able to understand and buy stocks. நீங்கள் if you want to become இப்போ செஸ்ஸில் ஆனந்த் ஆகணும்னு வைங்க, have a chance of being the ஆனந்த்னா you should start when you are 10.
Okay, fine. Okay sir, புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிடுச்சா உனக்கு?
நான் சொல்றது நான் என் ஃப்ரெண்டை மைண்ட்ல வச்சு சொல்றேன், ஃப்ரெண்டோட குழந்தைய மைண்ட்ல வச்சு சொல்றேன், நீங்க என் ஃப்ரெண்டையே மைண்ட்ல வச்சு சொல்றீங்க.
எஸ்.
Okay, fine. நீங்க வந்து எஸ்ஐபியே பண்ணுனாலும் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பண்ணாதீங்க, வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ நான் இப்ப வந்து ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பணம் போட்டிருக்கேன். இப்ப அந்த பணத்தை எடுத்து அப்ப நான் பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கிற ஸ்டாக்ஸ்ல போடவா?
அது வந்து ஒரு முட்டாள்தனமான கேள்வி. நான் யாரையும் பட்டாஸ் லிஸ்ட்டில் காசை வந்து கொட்ட சொல்லல. நான் சொன்னது டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குங்க. இன்னும் நான் சொல்லிட்டேன், உதயமில் டிஃபன் சாப்பிட்டீங்களோ, சரவண பவனில் சாப்பிட முடியுமா, கையேந்தி பவனில் சாப்பிடுவீங்களான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இப்போ நான் கையேந்தி பவனில் சாப்பிட்டேன்னா எனக்கு என்ன காசு கொடுத்தேன்னு எனக்கு தெரியாது. சரவண பவனில் கேட்டாலும் நான் பில்லை பார்க்காமே தான் கட்டுவேன். உட்லண்ட்ஸும் அப்படி தான். நீங்கள் எந்த லெவலில் டிஃபன் சாப்பிடுவீங்களோ அந்த லெவல். போன வாரம் நீ அந்த ஹோட்டலுக்கு போனியே, டிஃபன் எவ்வளோ சாப்பிட்ட அப்படின்னா உனக்கு பில் வேல்யூ ஞாபகம் இருந்ததுன்னா நீ அதுக்கு அதோட கம்மியாக தான் டிஃபன் காப்பியில் போடணும், ரைட்டா? இப்போ நான் தாஜில் போய் கூட டிஃபன் சாப்பிடுவேன். புரிஞ்சிருந்ததுன்னா இது மாதிரி கேட்கவே மாட்டாங்க. இதில் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறது டிஃபன் காப்பி காசாக இருக்காது, பெரிய லெவலாக இருக்கும்.
ம். கரெக்ட்.
அந்த பெரிய லெவல் பணத்தை எப்போதுமே பாண்டில் போட்டுட்டு பாண்டேன்னு வர வட்டியை தான் டிஃபன் காப்பி வாங்க சொல்லுவேன்.
ம்.
வர வட்டி தான் டிஃபன் காப்பி செலவு. ஸோ முதல் பாண்டில் போயிருக்கும், பாண்ட்லேன்னு வர இன்ட்ரெஸ்ட்டு ஸ்டாக்கில் போயிருக்கும். அந்த ஸ்டாக்கு மேலேயும் கீழேயும் போனாலும் உங்கள் பிரின்சிபல் ப்ரொடெக்டடு. ஸோ உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டுன்னு எடுத்து பிரின்சிபலை பாண்ட்லேயோ கோல்ட்லேயோ போட்டுட்டு நீங்கள் பாண்டில் போடுறதுன்னு டிசைட் பண்ணிங்கன்னா அதில் வர இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஸ்டாக்கில் போடுங்கன்னு சொல்லணும்.
ஓகே.
அதை விட்டுட்டு நான் மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துகிட்டு பட்டாசு லிஸ்ட்டில் போட சொன்னேன்னு நினச்சா, அதாவது நீங்கள் பார்க்குறதே கிடையாது. இந்த ஆள் பட்டாசுன்னு ஏதோ சொல்கிறான், இந்த ஆள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டு வாங்கினான், தலைக்கும் காலுக்கும் முடிச்சு போட்டுட்டு நீங்களாக ஒன்று சொல்லி அதை என் பேரை வச்சு பண்ணுறது. நான் இது மாதிரி எந்த சேனல்லையுமே நீங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டை விற்றுட்டு எல்லா பணத்தையும் ஸ்டாக்கில் போடுன்னு யார்ட்டையும் சொன்னதே கிடையாது. இன்ஃபேக்ட் டைட் பண்ணி கட்டி பிடிச்சி வச்சுருக்கோம். பாண்டை விற்றுட்டு போகிறவனா கூட நிறுத்தி வச்சுருக்கோம், போடாத, மார்க்கெட் ஒன்று விழுவும்.
சார், ஒருவர் ஃபர்ஸ்ட் 10 லேக்க எப்படி சேர்த்துறது?
ரொம்ப கஷ்டம். முதல் 25 லட்ச ரூபா சேர்க்கறதுக்குள்ளே உயிரே போயிடும்.
சத்தியமா முடியல சார். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாம், அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், தங்கம் வாங்குங்க, கோல்டு பீஸ் வாங்குங்கன்னு திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஒரு நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் கோல்டு பீஸ் வாங்கிட்டே போங்க. ஸோ தங்கமும் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் கோல்டு பீஸ் வாங்கியிருந்தீங்கன்னா நான் சொல்கிறச்ச 2500 ரூபா. ஸோ இந்த நீங்கள் அப்போ 2500 3000லாம் போட்டது 4 மடங்கு வளர்ந்துருக்கும். ஸோ நீங்கள் டெய்லி ஒரு 300 ரூபா கோல்டு பீஸ் வாங்கியிருந்தீங்கன்னா ஃபார் the last 10 years இப்போ நீங்கள் நியர்லி 1 கோடி ரூபா சேர்த்துருப்பீங்க. ஸோ இன் this period இப்போ இருக்கிற வேர்ல்டு எக்கனாமிக் சினாரியோவில் from 2006 15 and 16 till today gold வந்து was a very good way to get to 25 lakhs without pain.
Okay. இப்போ தங்கத்தை ஏன் கடத்துறாங்க அப்படின்னு நம்ம மக்கள் பேச்சுல ஒரு பாட்காஸ்ட் பண்ணோம். அதுல நீங்க சொல்லும்போது சாவரின் கோல்ட் பாண்ட் பத்தி பேசும்போது ஒரு வார்த்தை கோல்டு பீஸ் பத்தியும் நீங்க கோல்டு பீஸ் பத்தியும் சொன்னீங்க. அதுக்கும் ஏதோ ஒரு கேப் கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன யோசனை இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம், பட் நீங்கள் விற்றுட்டு இதாக மாற்றிக்க கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக பண்ணுவாங்க. நான் சொன்ன மாதிரி ரூஸ்வெல்ட்டே கோல்டை பேன் பண்ணோம். One of America's greatest presidents Franklin Delano Roosevelt, நீங்கள் கோல்டு வச்சக்கூடாதுன்னு பேன் பண்ணோம்.
ம்.
ஸோ இன்டர்நெட்டில் யாரோ போட்டிருந்தாங்க, கரெக்டு தான். $5000 போகிறச்ச இந்தியாவோட ஜிடிபியோட மக்கள்கிட்ட கோல்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். அதாவது கோல்டு ஒரு அவுன்ஸ் 5000 போறப்பவா? இன்னைக்கு 3000 வந்துருச்சே சார்.
5000 போகிறச்ச ஜிடிபி ஈக்குவலாக இருக்கும் கோல்டு.
ஓகே.
அதனால தான் வந்து governments don't like gold, because gold வந்து ஒரு டெட் அசெட்.
அப்போ டிஜிட்டல் கோல்டா வாங்கிக்கவா?
டிஜிட்டல் கோல்டுனா கவர்மெண்ட் சீஸ் பண்ணிட்டோம்.
என்ன சார் எப்படி வந்தாலும் அதுல ஒரு லாக் வைக்கிறீங்களே.
ஃபிசிக்கல் கோல்டு தான் வச்சுக்கணும்.
ஓகே. வேற ஆப்ஷனே இல்ல. அதுதான் சேஃபஸ்ட் சைடு.
என்ன கேட்டிங்கன்னா எது சேஃபஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, சேர்க்கத்துக்கு கோல்டு பீஸு ஒரு லெவலில் போன அப்புறம் கன்வெர்ட் பண்ணி ஃபிசிக்கல் கோல்டாக லாக்கரில் வச்சுக்கிறது தான் சேஃப்.
ஸோ ஒரு ரூ. 1,00,000 சேர்ந்தோனே டக்குன்னு அத மாத்திக்கணும். ஒரு ரூ. 1,00,000 சேர்ந்தோனே டக்குன்னு.
அப்போ எனக்கு தெரியாது. இப்போ ஒரு பவுன் மாறிடுச்சா, 1.5 பவுன் 2 பவுன் சேர்ந்துருச்சா, கோல்டு காயினாக மாற்றி உள்ளே வச்சுக்க.
ம். Okay.
என்கிட்ட அது மாதிரி இருக்குது. 1 கிராம் கோல்டுலேருந்து நிறைய வச்சுருக்கு.
Okay.
இல்லை இப்போ என் ஒய்ஃப் அதை எடுத்து எதாவது பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரியாது. எனக்கு நான் வந்து 90s 1 1 கிராமாக வாங்கின தனிஷ் கோல்டு காயின்லாம் இருந்தது. இருக்கா இல்லையான்னு இப்போ என் ஒய்ஃப் தான் கேட்கணும்.
Okay sir. Sir உங்கள வச்சு நெறைய மீம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. Instagramல பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கீங்க.
சூப்பராக போடுங்க பார்ப்போம்.
இந்தா பாருங்களேன்.
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
இது என்னென்னா, ஒரே நாளில் லாட்ரி அடித்து தாயத்தை கட்டையை உருட்டணும்னு நினச்சிங்கன்னா இப்படி தான் ஆகும். ஏன் தாயக்கட்டையை உருட்டக்கூடாது, ஏன் தெரியாத ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு சூப்பராக மீம்ஸ் போட்டிருக்காங்க. I am really proud. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மார்க்கெட்டு விழுந்திருக்குன்னு நினச்சாங்கன்னா இன்னும் ட்ரெய்லர் தான் வந்திருக்கு, பிக்சர் இன்னும் பாக்கி.
சார் எனக்கு 35 வயசு ஆகுது. இது ஒருத்தருடைய கேள்வி. 35 வயசு ஆகுது. நான் ஏன் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்? நான் ரிஸ்க் எடுத்து மார்க்கெட்லயோ, மியூச்சுவல் ஃபண்ட்லயோ எதுலயாவது நான் இன்வெஸ்ட் பண்றேனே. ஒரு 45 வயசு போறப்ப நான் பாண்ட்ல, ஏன்னா பாண்டுங்கிறது எனக்கு ஒரு பிக்ஸட் இன்கம். FD மாதிரியான ஒரு fixed income.
45 வயசில் நீ மார்க்கெட் எப்படி இருக்குன்னு எப்படி சொல்லுவ? திரும்பி திரும்பி சொல்கிறேன், 1929 to 1954.
Great Depression and Second World War.
1929ல் $800, 800 இப்போ டவ் 800 கீழே போச்சு. 1954ல் தான் திரும்பி 800க்கு மேலே போச்சு. 25 வருஷம் 800 கீழே இருந்தது. 1989 till 2024 நிக்கி. ஸோ 45 வயசில் இருக்கிறச்ச மார்க்கெட் எந்த சைக்கிளில் இருக்குன்னு சொல்ல முடியாது. நானே என்னோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன். டாலர் நான் இன்டர்நேஷ்னல் ட்ரேட்ஸ் பண்ணுவேன். கோல்டில் ஷார்ட் பண்ணி 1870ல் கவர் பண்ணிட்டேன். ஆனால் 1870 லாங் போடல, 25ல லாங் போனேன். அந்த பீரியட் I missed. இப்போ ட்ரம்ப் இல்லைன்னா கோல்டு 25ல இருக்கும்.
$25, அதாவது $2,500. ஒரு அவுன்ஸ் $2,500 இருக்கும்.
$2500 கிட்ட தான்.
ட்ரம்ப் வந்தனால $500 ஏறி இருக்கு. ஓகே.
அது என்னோட reading of the situation.
Okay. Understood.
So ட்ரம்ப்போட uncertainty premium வந்து $500. நீ 45 வயசில் இருக்கிறச்ச அவன் இருப்பான்னா நம்மளால் சொல்ல முடியாது. அன்னைக்கு கோல்டு லீகலாக இல்லீகலாக இருக்குமான்னு கூட என்னால் சொல்ல முடியாது. ஸோ அதை அங்கங்கே அப்பப்போ போட்டு வைக்கிறது நல்லது.
சார் இந்த மாரி மார்க்கெட் பயங்கரமா ஃப்ளக்சுவேட் ஆகும்போது பாண்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதா?
பஸ் பாண்டில் ஒன்று தான், நீ வாங்கின கம்பெனி ஒழுங்காக இருந்தால் உனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
ம்.
அந்த கம்பெனி திவாலி ஆயிடுச்சுன்னா இப்போ முதலும் வராது, இன்ட்ரெஸ்ட்டும் வராது.
ஓகே. ஆனா இப்போ யெஸ் பேங்க பொறுத்தவரைக்கும் அது திவால் அப்படின்ற ஒரு டாக் வந்துன்னு.
அதில் அதை என்ன பண்ணாங்கன்னா, கேஸ் போயிட்டுருக்கு, கேஸ் ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
Bond holders won the case.
S. அதுதான் கேட்க வந்தேன்.
பாண்ட் ஹோல்டர்ஸ் பக்கம் நியாயம் அப்படின்னு தீர்ப்பு வந்து யெஸ் பேங்க் திரும்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ அது சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லக்ஷ்மி விலாஸ் பேங்க்கோட பாண்ட் ஹோல்டர்ஸும் சேலஞ்ச் பண்ணி அவங்க ஜெயிக்கிற நிலைமை இருக்கிறதுனால ரிசர்வ் பேங்க் வந்து கேஸை நடத்தாமல் இழுத்து அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வரதுக்காக காத்துட்ருக்காங்க.
ம். அதாவது யெஸ் பேங்கோட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மென்ட் வர்றதுக்காக.
நியாயமாக ரெண்டு ஹைகோர்ட்டும் சொல்லிடுச்சு, டேபிளில் காசு எடுத்து வைது. ஸோ அதுதான் பாண்டோட ஃபீச்சர். நீங்கள் கவர்மெண்ட் கோல் போஸ்ட் மாற்றினான்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
Okay sir. இத இப்ப இப்படி நான் புரிஞ்சுக்கவா? யெஸ் பேங்க்ல எஃப்டி போட்டிருக்கேன். யெஸ் பேங்க்ல இல்ல, இல்ல.
எஃப்டிஏ நான் சொல்ல, பாண்டு.
நான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றேன். யெஸ் பேங்க்ல எஃப்டி போட்டிருக்கேன். அதே யெஸ் பேங்க்ல பாண்டும் போட்டிருந்தேன் அப்படின்னா, யெஸ் பேங்க் எஃப்டிக்கு எனக்கு ஒரு 7.5% வட்டி வந்திருக்கும். பாண்டுக்கு ஒரு 10% வந்திருக்கும்னே வச்சுக்கலாம்.
பாண்டுக்கு 11-12% வரும்.
ஆனா எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10% அப்படின்னு நான் சொல்றேன். யெஸ் பேங்க் திவால் ஆச்சுன்னா, எப்படி எஃப்டி திவால் ஆகுமோ, அதே மாரி பாண்டும் திவால் ஆகும்.
எஃப்டி 5 லட்ச ரூபா வரைக்கும் திவால் ஆகாது.
ஆகாது.
அண்ட் இந்தியாவில் இருக்கிற அரசியல் சூழல்னால எஃப்டி திவால் ஆகாது.
ம். 5,00,000 வரைக்கும் தானே?
இல்லை, அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி ஃபுல்லாக ஆக்கிடுவாங்க.
ம்.
பாண்டு என்ன ப்ராப்ளம்னா, depends on the RBI at that time.
ம்.
நியாயமாக பாண்டு வந்து they cannot, tier 1 bonds they can write off, tier 2 they cannot write off.
ம்.
In the case of Yes Bank it was tier 1, they wrote ஆஃபே தப்புன்னு சொல்லிட்டான். ஏன்னா நீ ஈக்விட்டி அலைவாக வச்சு நீ டயர் 1 ரைட் ஆஃப் பண்ணிட்ட.
இல்ல. இப்ப என்னன்னா கேள்வி, எஃப்டிக்கு அடுத்த சேஃப் ஆப்ஷன் பாண்ட். கரெக்ட்டா?
ஆமாம், tier 2.
Okay.
We are discussing banks மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே. அதான், அதான். ம்.
பேங்க்ஸ் மட்டும் பேசச்ச டயர் 2.
இல்ல, இல்ல. நான் அப்ப நான் ஜெனரலா கேட்கிறேன்.
இல்லை பேங்க்கு தனி விட்டுருங்க. இனிமேல் பேங்க் பாண்டு யாரும் வாங்க முடியாது.
ம்.
ஏன்னா 1 கோடி ரூபா இருந்தால் தான் ஒரு பாண்டே வாங்க முடியும். ஸோ அதனால் பேங்க்கை விட்டுருவோம்.
இல்ல, இல்ல. நான் ஜெனரலா கேட்கிறது எதுக்காக கேட்கிறேன்?
இல்லை நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
நான் கர்நாடகா பேங்க்கு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ம்.
இண்டஸ்இன் பேங்க் 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இண்டஸ்இன் பேங்க்கில் 20% ப்ராஃபிட் பார்த்துருக்கேன். ரைட்டா? பாண்டை பேங்க்கை தனியாக வச்சுருவோம்.
ம்.
ஏன்னா சில பேர் வேணுன்ட்டே அதை கேட்பாங்க.
ஓகே. அப்போ நான் ஓகே.
இது பேங்க்கு விட்டாச்சு.
இப்ப என்னோட கேள்வி.
ஆ
பேங்க்க விட்டாச்சு. பேங்க் கிடையாது. என்கிட்ட ரூ. 1,00,000 இருக்கு சார்.
ம்
நான் பாண்ட்ல போடணும்னு நினைக்கிறேன். இல்ல ஏதோ ஒரு இதுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எஃப்டில போட்டா எனக்கு 100% சேஃப்.
ஆமாம்,
பாண்ட்ல போட்டா 80% சேஃபா, 90% சேஃபா?
டிபெண்ட்ஸ். கேரண்டீட் பாண்ட்னா 100%, செக்யூர்ட் பாண்ட்னா 100% சேஃப்.
ஓகே. சோ அதுலயும் வித்தியாசம் இருக்கு.
எல்லாம் இருக்குது. இப்போ கோல்டு லோன் கம்பெனி கொடுத்தீங்கன்னா 95% சேஃப். ஏன்னா அவன் கோல்டு லோனில் தான் கொடுத்துருப்பான். கோல்டோட அசட்டுக்கு இறங்காது. கோல்டை விற்று உங்கள் கடனை திரும்பி வாங்கிடுவான்.
Okay, okay.
So gold loan கம்பெனியில் தான் 95% safe. Now when you go for unsecured bonds, depends on the quality of the promoter. இப்போ டாடா கம்பெனினா ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னா கூட அவன் பேக்கெட்டில் எனக்கு காசை கொடுத்து போயிடுவான்.
இதே ரிலையன்ஸ் என்ன சொல்லுவான், ரெண்டு பேரும் நீ உன் வாழைப்பழத்தை கொடுத்த போயிடுச்சு, வாழைப்பழம் இல்லைன்டும் செந்தில் கதை ஆகிடும், எந்த வாழைப்பழம்னு. So it depends on the quality of the promoter and your ability to judge the promoter. தமிழில் சொல்லிடுறேன். இப்போ வந்து செக்யூர்ட் பாண்ட்னா கேரண்டீட் பாண்ட், பணம் ஃபுல்லாக கிடச்சிரும். கோல்டு லோன் கம்பெனி பாண்ட்னா கோல்டுக்கு அகேன்ஸ்டாக தான் கொடுக்குறான். கோல்டோட வேல்யூ ப்ரொடெக்டட், கோல்டு ஏறு முகத்தில் இருக்குது, அதனால துட்டு திரும்பி வந்துடும். மூணாவது அன்செக்யூர்ட் பாண்ட்னா ப்ரொமோட்டரோட நியாயத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போ டாடா கம்பெனினா திவால் ஆகிடுச்சுனாலும் பேரு கெட்டு போய்டும்னு கொடுத்துருவான். நீங்கள் பிர்லா கம்பெனிக்கோ இல்லாட்டா அம்பானிக்கோ கொடுத்தீங்கன்னா வாழைப்பழ கதை, செந்தில் வாழைப்பழ கதை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் டெஃபினேஷன்.
Okay sir. Sir, ஒரு வியூவர் சொல்லியிருக்காங்க, ஆனந்த் சார் மாதிரியான ஆட்களுக்கு டைரக்டா ஸ்டாக் மார்க்கெட்ல போடுறது ஓகே. நம்ம மாசம் மாசம் எஸ்ஐபி போட்டு ஏதோ 20-30 வருஷம் எஸ்ஐபியில இருந்துட்டு அதுல இருந்து ஒரு அமௌண்ட் வந்தா ரொம்ப சந்தோஷம். ஸோ ஒரு சாமானிய மனிதர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஆனந்த் சாரோட வியூல இருந்து இல்ல, ஒரு சாமானிய மனுஷனா இருந்து பார்க்கும்போது அது சரிதானே?
எந்த மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது தான் ப்ராப்ளம். நீ ஸ்மால் கேப்பில் போட்டிருந்தேன்னா 30 வருஷத்தில் சேர்த்த பணம் 2 வருஷத்தில் திரும்பி நீ போட்ட உடம்பு கூட வராது.
அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். 30 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி வேணாலும் ஆகலாம்ல.
எப்படி சார்? நிச்சயமாக ஸ்மால் கேப்பில் வராது இன்றைக்கி இருக்கிற நிலைமையில.
அந்த நிலைமை மாறும்ல.
எப்படி மாறும்?
என்னைக்குனாலும் ஒரு நாள் மாறி தானே சார் ஆகும்.
அப்போ அது வரைக்கும் நீ இருக்கணும்ல.
நான் சொல்றது 30 வருஷம்.
30 வருஷம் இருப்போன்னு என்ன கேரண்டி? பாஸ் எனக்கு 58 வயசு ஆகுது. என்ன மாதிரி இருக்கிறோன்னு ஒன்று வச்சுப்போம் சாமானியன்னு.
அந்த கேரண்டி இருக்க போய் தானே சார் நான் இன்வெஸ்டே பண்றேன்.
இது இப்போ 30 வருஷம் கழிச்சு 88 வயசில் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
இல்ல ஏதோ ஒரு நப்பாசையில இன்வெஸ்ட் பண்றேன்.
இது அப்படி சொல்லு.
ம்.
இது நப்பாசையில் விளையாடுறது கேம் இல்லை, அது இது சீரியஸ் லைஃப் கேம்.
ம்.
58 வயசு இருக்கிறவன் மியூச்சுவல் ஃபண்டே இருக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் வந்து 76. 76க்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் போனஸ். ஸோ இப்போ நான் எனக்கு இருக்கிறதே வந்து இன்னும் 18 வருஷம்தான். இந்த 18 வருஷத்துக்கு தான் நான் பிளான் பண்ண முடியும். நான் வந்து 30 வருஷம் ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ண முடியாது. நீங்கள் சொல்கிறது எப்படி வேலை செய்யணும்னா, நீங்கள் 20 வயசில் இருந்தீங்கன்னா 30 வருஷத்தை பற்றி பேசலாம்.
ம்.
நீ எதில் வேணால் போட்டுக்கோ. நீ ஸ்மால் கேப் போட்டேன்னா கூட இப்போ 100ங்கிறது 40 ஆகி அந்த 40 இருக்கிறச்சையும் நீ போட்டேன்னா நீ சொல்கிறது ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே. அப்ப ஏதோ ஒரு வகையில் நான் சொல்றது ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கு.
நீ 20 வயசில் இருந்தால் ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே சார். 30 வயசுல இருக்கேன் அப்படின்னா ஒரு 20 வருஷத்துக்கு.
டெஃபினட்டாக ரெண்டு பசங்க இருந்தாங்கன்னா அவங்கள படிக்க வைக்கணும்ல, நடுவில் எடுக்கணும்ல. நீ 20க்கும் 30, 20க்கும் 30க்கும் 30ல் கல்யாணம் பண்ணியிருப்பல்ல, அட்லீஸ்ட் கல்யாணம் பண்ண போகிறேங்கிறத டிசைட் பண்ணியிருப்ப, எவ்வளோ குழந்தைங்கன்னு டிசைட் பண்ணியிருப்பீங்கல்ல.
ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல தான் நாங்கள் மிஸ்டேக் பண்ணிடுறோம். ஸோ அப்போ நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ற தப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், இடையில இருக்கிற அப்டக்கல்ஸை மறந்துடுறோமா?
மறந்துடுறீங்க. இன்னொன்று நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, என் வேலை அதில் போட்டால் அது ஆட்டோ பைலட்டில் அது பண்ணிடணும். அது எப்படி போகும்?
ம்.
உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் பார்க்காமயே எஃப்டி மாதிரி நான் போட்டுருவேன்யா, ஆனால் இப்போ எஃப்டியில் 5%க்கு பதிலாக இது 20% வரணும்னு அவன் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஹை ஹைன்னு போட்டு ஒரு தோனியோ டெண்டுல்கரோ கொண்டு வந்து படம் காமிச்சா நீ நம்பி அதில் போட்டுடுற.
சார், ஃபைனலாக ஒரு கேள்வி. கேசோராம் அல்ட்ராடெக் ஷேரா ஸ்வாப் ஆகுது. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய பேர் 32 ஸ்டாக்கு, 40 ஸ்டாக்கு அந்த மாதிரி வச்சிருக்காங்க. எவ்ரி 52 கேசோராம் ஸ்டாக்குக்கு ஒரு அல்ட்ராடெக் ஸ்டாக்கு. நான் 30 ஸ்டாக் வச்சிருந்தா என் நிலைமை என்ன?
நோ நிலைமை என்னென்னா கேஷ் கொடுப்போம்.
அந்த பணம் என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
ப்ரோரேட்டாவில் கொடுப்போம்.
ப்ரோ ரேட்டானா?
இப்போ 52 ஸ்டாருக்கு ஒரு அல்ட்ராடெக் கொடுக்குறான்னு வைங்க. ரெக்கார்ட் ரேட்டில் அல்ட்ராடெக் என்ன விலையோ அந்த இருக்கு 30%, 30, 52 share divided by 52 one share.
Okay.
So 30 பார்த்தீங்கன்னா nearly 55 to 60% of one share விலை கிடைக்கும்.
ஓகே. அது வந்து என்னுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வந்துருமா?
உன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகும்.
பேங்க் அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா வந்துரும். Okay sir, fine. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு.
இதுதான் ப்ராப்ளம். இதனால தான் நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்கிறது.
இல்ல, இந்த பேசிக் தெரியாமலே அந்த ஸ்டாக்கை வாங்கிட்டாங்கன்றது பெரிய தப்பா?
தப்பு தான். ஏன்னா நான் ஆர்பிட்ராஜ் இருக்குன்னு சொன்னேன்னா அது ஆர்பிட்ராஜ் என்னன்னு உங்கள் ஆர்எம்மோட பேசினா தான் தெரியும். நான் சீப்பாக பண்ணுற பெனி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ்னு ஒரு ஆர்எம் இல்லைன்னா உங்களால் கண்டே பிடிக்க முடியாது.
ஆரம்னா ரிலேஷன்ஷிப் மேனேஜர்.
மேனேஜர் அவன் படிச்சிருக்கணும். இப்போ மோஸ்ட்டு இடத்துல இருக்கிற ஆர்எம் அவனுக்கு டார்கெட் இருக்கும். அவன் 15,000 ரூபா சம்பளம் வாங்குறான், 20,000 ரூபா சம்பளம் வாங்குறவனுக்கு மார்க்கெட்டை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கும்? தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் you should have somebody to guide you correctly. Especially இது மாதிரி நீங்கள் ஆர்பிட்ராஜ் பண்ணுறச்செல்லாம் உங்களுக்கு சரியான ஆள் போகணும்.
Okay sir. இன்னைக்கு வந்து நிறைய ஆப்ஸ் மூலமா இன்வெஸ்ட் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
அவங்களுக்கு டெஃபினட்டாக இது அடிபடும்.
ஏன்னா அவங்க பேசுறதுக்குன்னு ஒரு ஆளே கிடையாது. எதா இருந்தாலும் நான் மெயில் தான் போடணும் போல் இருக்காங்க.
அதான் நான் சொல்கிறேன். அதை சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டீங்க நீங்களே. நான் திரும்பி சொல்கிறேன். நான் பேட்ரசன் கதையை சொன்னேன், வேப்பா ராமேசன் கதையை சொன்னேன்.
ஆமா.
நான் 5% மார்ஜின் கொடுத்தேன். I am not regretting it. 5% கொடுத்ததுனால அவர் கரெக்டான ஸ்டாக் வாங்கி கொடுத்தாரு. அதை நான் 100 மடங்கு சம்பாதிச்சிட்டேன். ஸோ விற்கிறச்சு 5%, கொடுக்கறச்சு 5% கொடுக்கறதுல எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. அப்போல்லாம் செபி கிடையாது. இப்போ செபியே சொல்லிட்டாங்க, மேக்ஸிமம் 2.5% தான் அவன் போட முடியும். இதில் ப்ராப்ளம் என்னென்னா, எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா பல நாள் ப்ரோக்கரேஜ் சேர்த்ததை ஒரே டீலில் விட்டுருவீங்க.
Okay sir. True. Okay sir. நன்றி சார்.
நன்றி,
மக்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு 3 சேனல்ஸ் இருக்குது. ஒன்று பைசா போல்தாயின் ஹிந்தி சேனல். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த ஹிந்தி சேனல் அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி மணி மாத்துலு அப்படின்னு தெலுங்குல ஒரு சேனல் இருக்குது. நீங்கள் தெலுங்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை அனுப்பிச்சு அவங்கள தெலுங்கு பார்க்க சொல்லுங்கள். மணி மாத்து அப்படின்னு ஒரு கன்னடா சேனல் இருக்குது. அந்த கன்னடா சேனலில் நீங்கள் அனுப்பிச்சு கன்னடா தெரிஞ்சவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.